தமிழ்நாட்டோட லிட்ரஸி ரேட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? அதாவது எழுத்தறிவு விகிதம்னு சொல்லுவாங்க. இந்த டேட்டா நம்ம எதை பேஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா two thousand eleven census report. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு இதுக்கு வரைக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றது ப்ராப்பராக எடுக்கப்படலை, எடுத்துருக்கணும், ஆனால் எடுக்கப்படலை அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் TNPSCல எப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா த்ரீ செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் கேட்டுட்டு இருக்காங்க இது வரைக்கும். ஒன்று, அதிகமாக எழுத்தறிவு கொண்ட மாவட்டங்கள் எது எதுன்னு கேட்குறாங்க. இல்லைனா குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டங்கள் எதுன்னு கேட்குறாங்க. இல்லைனா என்ன பண்ண சொல்கிறாங்க, ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டை கொடுத்து based on the literacy rate இதை என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி படிக்க போகிறோம். ஓகே, ஹையஸ்ட் லிட்ரஸி ரேட் கொண்ட மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் முதல் மூணு என்னன்னு கேட்டிங்கன்னா கன்னியாகுமரி, சென்னை, தூத்துக்குடி. அதோட பர்சன்டேஜை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. அதே லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய மூன்று மாவட்டங்கள் எது அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை, தர்மபுரி, அரியலூர், விழுப்புரம். பர்சன்டேஜை கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தாங்க ஆகணும். ஆனால் டிஸ்ட்ரிக்ஸோட ஆர்டர்ஸை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. கன்னி பொண்ணை சென்னைக்கு தூக்குனா தர்ம அடி விழும். இதாங்க ஷார்ட்கட்டு. கன்னி மீன்ஸ் இங்கே கன்னியாகுமரி, சென்னைனா டேரெக்டாக சென்னையை குறிக்கும், தூக்குனானா தூத்துக்குடி, தர்ம அப்படின்றதுல தர்மபுரி, அடி விழும் அப்படின்றதுல அடி மீன்ஸ் அரியலூர், விழுன்றது விழுப்புரம். இப்போ சொல்லுங்க, அஞ்சு தெரிந்தால் அஞ்ச வேண்டாம்னு. இப்போ உங்களுக்கான கேள்வி, மாநில திட்டக்குழு அதாவது ஸ்டேட் பிளானிங் கமிஷன் எந்த ஆண்டு தொடங்குனாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.